புறநானூறு முப்பத்து ஐந்து. உழுபடையும் பொருபடையும். பாடியவர்: வெள்ளைக்குடி நாகனார். பாடப்பட்டோன்: சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளிவளவன். திணை: பாடாண். துறை: செவியறிவுறூஉ. சிறப்பு: அரச நேரியின் செவ்வி பற்றிய செய்திகள். சிறப்பு: பாடிப் பழஞ் செய்கடன் வீடு கொண்டது என்று இதனைக் குறிப்பர். நளியிரு முந்நீர் ஏணி யாக வளியிடை வழங்கா வானம் சூடிய மண்திணி கிடக்கைத் தண்டமிழ்க் கிழவர் முரசு முழங்கு தானை மூவர் உள்ளும் அரசு எனப்படுவது நினதே. பெரும் அலங்குகதிர்க் கனலி நால்வயின் தோன்றினும் இலங்குகதிர் வெள்ளி தென்புலம் படரினும் அந்தண் காவிரி வந்து கவர்பு ஊட்டத் தோடுகொள் வேலின் தோற்றம் போல ஆடுகண் கரும்பின் வெண்பூ நுடங்கும் நாடு எனப்படுவது நினதே. அத்தை ஆங்க நாடுகெழு செல்வத்துப் பீடுகெழு. விது நினவ கூறுவல் எனவ கேண்மதி. அறம்புரிந் தன்ன செங்கோல் நாட்டத்து முறைவேண்டு பொழுதின் பதன் எளியோர் ஈண்டு உறைவேண்டு பொழுதில் பெயல்பெற் றோரே. ஞாயிறு சுமந்த கோடுதிரள் கொண்டுமு மாக விசும்பின் நடுவுநின் றாங்கு கண்பொற விளங்கும்நின் விண்பொரு வியன்குடை வெயில்மறை கொண்டன்றோ. அன்றே வருந்திய குடிமறைப் பதுவே கூர்வேல் வளவ் வெளிற்றுப் பனந் துணியின் வீற்று வீற்றுக் கிடப்பக் களிற்றுக் கணம் பொருத கண்ணகன் பறந்தலை வருபடை தாங்கிப் பெயர்புறத் தார்த்துப் பொருபடை தரூஉம் கொற்றமும் உழுபடை ஒன்றுசால் மருங்கின் ஈன்றதன் பயனே. மாரி பொய்ப்பினும் வாரி குன்றினும் இயற்கை அல்லென செயற்கையில் தோன்றினும் காவலர் பழிக்கும் இக் கண்ணகன் ஞாலம் அதுநற்கு அறிந்தனை யாயின் நீயும் நொதும லாளர் பொதுமொழி கொள்ளாது பகடுபுறந் தருநர் பாரம் ஓம்பிக் குடிப்புறம் தருகுவை யாயின் நின் அடிப்புறம் தருகுவர் அடங்கா தேரே. இந்த பாடல் ஒரு நல்ல அரசனின் கடமைகளையும் மக்களின் நலனுக்கான அவசியத்தையும் அழுத்தமாக விளக்குகிறது. காவலரின் ஆட்சியில் நீதி முக்கியமான அடிப்படையாக உள்ளது. காவிரி நதியின் வளமுள்ள நிலங்கள் விவசாய வளர்ச்சிக்குப் பெயர் பெற்றதாகும். அவை நாட்டின் செழிப்பையும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் உறுதிப்படுத்துகின்றன. அரசன் தனது செயல்களிலும் ஆட்சியிலும் நீதியை பின்பற்ற வேண்டும். அவன் தன் மக்களின் நலனில் குறிக்கொண்டு செயல்பட்டால் மக்கள் அவரை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார்கள்.
ஒரு அரசன் தன் பொறுப்புகளை அலட்சியமாக நடத்தினால் மக்களின் நம்பிக்கையை இழப்பான். இது நாட்டின் அமைதியையும் மக்களின் வாழ்க்கையின் தரத்தையும் சீர்குலைக்கும். அதேபோல நிர்வாகத்தில் பொறுப்பு, எளிமை மற்றும் நியாயத்தை பேண வேண்டும். மக்களின் நலனுக்காக செயல்பட்டு பொய்களை விலக்கி உண்மையுடன் இருந்தால் அவன் ஆட்சி தோல்வியடையாது. ஒருவன் அரசராக இருந்தாலும் தன் செயல்களில் அறிவுடன் செயல்படுதல் அவனது கடமையாகும். காவிரி நதியின் வளமிக்க நிலங்களை, கரும்பு செழித்து விளையும் நாடுகளை நியாயமான முறையில் ஆட்சி செய்பவன் அந்தப் பகுதி அரசன். நீதியின் அடிப்படையில் மக்களின் நலனுக்காக ஆட்சி செய்யும்போது அந்த அரசின் புகழ் வானளாவும். எந்தவித அசாதாரண நிலைகளிலும் மழை வராது காற்று மாறினாலும் ஆட்சியின் நிலை மக்கள் நலனுக்கேற்ப வேண்டும். அரசு பொறுப்புடன் செயல்படாமல் இருந்தால் மக்கள் எதிராக நிற்கக்கூடும். அந்த அரசன் சக்தி மற்றும் அறிவு மூலம் மக்களின் நலனில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.